உருவமாகி அற்புத கோலம் நேடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்குடம் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. கவாய் கனகத்திரனே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல இறைவனை நெருப்பை இடமாக் கொண்டு எழுந்தருளச் செய்தோம். நீரணி பவளக்குன்றமே, நீரணி பவளக்குன்றமே, நின்ற நெற்றிக் கண் உடையது ஓர் நெருப்பே, வேரணி புவன போகமே யோக வெள்ளமே, நேருவில் வீரா ஆரணி சடையும் அற்புத கூத்தா அம்பொன் செய் அம்பலத்து அரசே, ஏரணி கொடியும் ஈசனே உன்னை தொண்டனே இசையுமாறு இசையே. எழுந்தருள்க இருந்தருள்க நேர் நின்றருள்க இடையிடு தனித்தருள்க முப்பேரொலி கேட்டருள்க எண்டிசை காத்தருள்க திருச்சுற்று வளைத்தருள்க சிவசக்தி துடுவைக்குறி கண்டருள்க மீன் குறி கண்டருள்க மூவிலை சூலக்குறி கண்டருள்க தாமரை குறி கண்டருள்க பசுவின் பால் மடிக்குறி கண்டருள்க. அருக்கனில் சோதி அமைத்தோன் போற்றி, திருத்தகுமதியில் திண்மை வைத்தோன் போற்றி, திண்டிரல் தீயில் வெம்மை செய்தோன் போற்றி, சோதியாய் தோன்றும் உருவமே போற்றி போற்றி. நிலம் நீர் நெருப்பு உயிர் நீள் விசும்பு நிலா பகலோன் புலனாயமைந்தனோடு எண்வகையாய் புணர்ந்து நின்றான். உலகு ஏழு என திசை பத்து என தான் ஒருவனுமே பலவாகி நின்றவா தோள் நோக்கம் ஆடாமோ. முன்னோன் காண்க முழுதோன் காண்க தன்னேரில்லோன் தானே ஏன தொல்லுயிர் அணிந்தோன் காண்க காத புலி உரி அறையோன் காண்க நீற்றோன் காண்க நினைதோறும் நினைதோறும் ஆற்றே
தன்னேரில்லோன் தானே காண்க. ஆற்றேன் காண்க அந்தோ கெடுவேன்.
இன்னிசை வீணையில் இசைந்தோன் காண்க அன்னதொன்னௌவையின் அறிந்தோன் காண்க பரமல் காண்க பழையோன் காண்க பிரமன்மால் காணா பெரியோன் காண்க அற்புதன் காண்க அநேகன் காண்க சொற்பதம் கடந்த தொல்லோன் காண்க சித்தமும் செல்லா சேட்சியன் காண்க பக்தி வலையில் படுவோன் காண்க ஒருவன் என்னும் ஒருவன் காண்க விரிபொழில் முழுதாய் விரிந்தோன் காண்க அணுத்தருந்தன்மையில் ஐயோன் காண்க பெரும் பெருமையில் ஈசன் காண்க.
நீங்க வச்சீங்க. ஐயா கிட்ட கொடுத்துருங்க. இங்க உட்காந்து முன்னாடி வாங்க ஐயா. எட்டு அளவுக்கு வாங்க, எட்டுக்கு வாங்க. நீங்க வச்சுக்கோமா, கொஞ்சம் கொஞ்சமா வைங்க. நீங்க வைக்க வேணாம், அம்மா வைக்க உள்ள வைங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
அரியதில் அரிய அரியோன் காண்க. மருவிய பொருளும் வளர்போன் காண்க. நூல் உணர் உணரா நுண்ணியோன் காண்க. மேலோடு கீழாய் விரிந்தோன் காண்க. அந்த முமாதியும் அகன்றோன் காண்க. பந்தமும் வீடும் படைப்போன் காண்க. நிற்பதும் செல்வதும் ஆனோன் காண்க. கற்பமும் இறுதியும் கண்டோன் காண்க. யாவரும் பெறவுறும் ஈசன் காண்க.
தேவரும் அறியா சிவனே காண்க.
பெண்ணான் அரியனும்
பெற்றியோன் காண்க.
கண்ணால் யானும் கண்டேன் காண்க. அருள் நனி சுரக்கும் அமுதே காண்க. கருணையின் பெருமை கண்டேன் காண்க. புவனியில் சேவடி தீண்டினன் காண்க. சிவன் என யானும் தேறினன் காண்க. அவனென யாட்கொண்டு அருளினன் காண்க. குவளை கண்ணி கூரன் காண்க. அவளும் தானும் உடனே காண்க. அவளும் தானும் உடனே காண்க. ஸ்ரீமுகத்திலே தோன்றியிருக்கிற பெருமானுக்கு திருவடிக்கு நீர், திருமுடிக்கு நீர், கொவ்வைக்கு மூன்று முறை நீர் வழங்கி தூபம் தீபம் காட்டுதல். பெரும்புலர் காலை மூழ்கி பித்தர்க்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டு அங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் விதியினார் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே. கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திமுகத்திலே தோன்றியிருக்கிற பெருமானுக்கு இல்லத்தார் சார்பில் புதுமனை புகுவிழா இணையர்கள் சார்பிலும் அவருடைய குடும்பத்தார் சார்பிலும் பால், தயிர், தேன் ஆகிய மூன்று பொருளினாலே திருமஞ்சனம் செய்தல். முதலில் பாலினாலே திருமஞ்சனம் செய்தல். பாலினால் நறுநெய்யால் பழத்தினால் பயின்று ஆட்டி நூலினால் மணமாலை கொணர்ந்தடியார் புரிந்து எத்தும் சேலினார் வயல் புடை சூழ் செங்காட்டம் குடியதனுள் காலினால் புற்று உரைத்தான் கணபதி தரத்தானே. இப்பொழுது தயிரினாலே திருமஞ்சனம் செய்தல். நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசனை செய்யலுற்றார். கையில் ஒன்றும் காணவில்லை கடலடி தொழுது உய்ய நல்லார். ஐவர் கொண்டு இங்கு ஆட்டகாடி ஆழ்மொழிப்பட்டு அழுந்து வேனுக்கு
உய்யுமாறு ஒன்றருளிச் செய்தீர் ஓணகாந்தன் தலையூரிலே.
தேனினாலே திருமஞ்சனம் செய்தது. வானநாடனே வழித்துணை மருந்தே மாசிலா மணியே மறைப்பொருளே.
ஏனமாய இரு ஆமையும் என்றும் இடுதாங்கிய மார்புடையானே தேன் நெய்வால் தயிராட்டு உகந்தானே தேவனே திருவாவடுதுறையுள் ஆனையே எனை அஞ்சேலென்று அருளாய் ஆரணக்கு உறவு அமரர்கள் ஏரே வழித்துணை மருந்தே வாழ்வே போற்றி போற்றி போற்றி. இப்பொழுது தீமுகத்திலே தோன்றியிருக்கிற பெருமானை விநாயகப் பெருமானாக பாவித்து தமிழ் மூதாட்டி ஔவையாருடைய விநாயகர் அகவலை சொல்லி தீமுகத்திலே நெல் பொறியினாலே ஆகுதி செய்து விநாயகப் பெருமானை போற்றி பரவுதல்.
போடுங்க. ஐயா வச்சு ஃபர்ஸ்ட் போட்டாங்க.
கொஞ்சம் கொஞ்சமா நீ வைமால ஐயா, நீங்க அதை பிடிச்சி அப்படியே உள்ள போடுங்க.
நடுவில் போடுங்க.
சீத களவ
செந்தாமரை பூ பாத சிலம்பு பலகிசை பாட நரை
பொன்னை ஞானும் பூந்துகிலாடையும் மருங்கில் வளர்ந்தழகெரிப்ப பேழை வயிறும் பெருமரகோடும் வேழ முகமும் விளங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குசபாசமும் இஞ்சை முடி கொண்ட நீலமேனியும் நான்ற வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் இரண்ட முற்பொறியும் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரிய விஞ்ஞான அற்புதம் நின்ற கற்பக கதிரே முப்பழம் நுகரு மூஷிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாயனக்கே தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்க மறுத்தே இருந்திய முதலைந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தல் உளந்தனின் புகுந்து குருவடிவாகி குவலயர்தல் திருவடி வைத்து திறமிது பொருளே வாடாவகையால் மகிழ்ந்தன கருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தேன் புகட்டா உபதேசம் புகட்டியன் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்பொரு கருணையின் இனிதன கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை கருத்தினுள் கடிந்து தலமொரு நான்கும் தந்தன கருளி பலமொரு மூன்றில் மயக்க மறுத்தேன் ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி ஆராதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரையறுத்தி இடைவிங்கலையில் எழுத்தறிவித்து கடையில் சுழல் கபலமும் காட்டி மூன்று மண்டலத்தில் மூட்டிய தூணில் நான்கெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனில் கூடிய கசவை விண்டெழு நெல்லை மட்டும் போட்டு நெல் போடு.
மூலாதாரத்து மூன்றெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து அமுத நிலையும் ஆதித்த நியக்கமும் குமுத சகாயமும் குணத்தையும் கூறி இடசக்கரத்தே நீரட்டு நிலையம் உடசக்கரத்தே ஒரு பயம் காட்டி சண்முக சூலமும் சதுர்முக சூட்சமும் என் முகமாக இனிதென கருளி புரியட்ட காயம் புலப்பட்ட எனக்கு தெரியட்ட நிலையம் தரிசனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தே முத்தே இனிதென கருளி என்னை அறிவித்து என கருள் செய்து முந்தை வினையேன் முதலை கலைந்தே வாக்கோ மனமும் இல்லா மனோலயம் தேக்கே எந்தன் சிந்தை தெளிவித்து இருள் வெளி இரண்டுக்கு ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்த ஐந்து என் செவியில் எல்லை இல்லா ஆனந்தம் அளித்து அல்லல் கலைந்து அருள் வழிகாட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவே கணுவாய பாலுக பாலாய் கணும்புட்டு நின்ற கரும்புள்ளை காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்சு கரத்தேன் அரும்பொருள் தன்னை நெஞ்ச கரத்தே நிலை நிரூபித்து தத்துவ நிலையை தந்தனை ஆண்ட வித்தக விநாயகா விரைகயல் சரணே. சர் விநாயகா விரைகயல்
வித்தக விநாயக சரணே. விநாயகர் ஒண்ணு ஒண்ணா போடுமா? என்ன அப்படியே விட்டு அதில் போட வேணாமா? நீங்க ஒண்ணு ஒண்ணா எடுத்து போடுங்க. ஓம் அத்திக்கண் நீங்களும் போடுங்க. ஓம் அத்தி கணபதி போற்றி. ஓம் அமரர் கணபதி போற்றி. ஓம் அகண்டிதமா பக்தி கணபதி போற்றி. ஓம் பரமன் கணபதி போற்றி.
கணபதி போற்றி.
ஓம் பதிஞான புத்தி கணபதி போற்றி. ஓம் ஆதி கணபதி போற்றி. ஓம் அண்டர் கணபதி போற்றி.
கணபதி போற்றி. ஓமம் கணபதி போற்றி.
அகண்டிதமாம் சோதி கணபதி போற்றி.
ஓமம் கணபதி போற்றி.
சுத்தமறை நீதி கணபதி போற்றி. ஓம் நின்மல கணபதி போற்றி.
ஓமம் கணபதி போற்றி. ஓமம் கணபதி போற்றி.
வேத கணபதி போற்றி. ஓம் விஞ்ஞ இறை நாத கணபதி போற்றி. ஓம் நக்கல் கணபதி போற்றி.
ஓம் கணபதி போற்றி.
ஓம் ஞான கணபதி போற்றி. ஓம் நலமகன்றார் போதக கணபதி போற்றி. ஓம் பெரியோன் கணபதி போற்றி. ஓம் பேரறிவின் குருவே கணபதி போற்றி. ஓம் மூத்த கணபதி போற்றி. ஓம் முதல்வன் கணபதி போற்றி. ஓம் முறை வழுவா தீர்த்த கணபதி போற்றி. ஓம் உத்திர கணபதி போற்றி. ஓம் தெளிந்த மனம் ஆத்த கணபதி போற்றி. ஓம் ஐங்கர கணபதி போற்றி. ஓம் அருள் ஞானம் புத்த கணபதி போற்றி. ஓம் அருமை கணபதி போற்றி. ஓம் அமரர் கணபதி போற்றி. ஓம் அளவுபடா பெருமை கணபதி போற்றி. ஓம் பெம்மான் கணபதி போற்றி.
ஓம் பேரின்பத்தில் ஒருமை கணபதி போற்றி. ஓம் உயர் துருவ புருவ கணபதி போற்றி. ஓம் அண்ணல் கணபதி போற்றி. ஓம் அருவுருவை பண்ணும் கணபதி போற்றி. ஓம் பருதி கணபதி போற்றி. ஓம் பாக்கியர்கள் நண்ணும் கணபதி போற்றி. ஓம் நமசிவய கணபதி போற்றி. ஓம் ஆர கணபதி போற்றி. ஓம் அஞ்ச கணபதி போற்றி. ஓம் அருட்கலையும் தீர கணபதி போற்றி. ஓம் தேவன் கணபதி போற்றி. ஓம் திருநிறையும் பக்தி கணபதி போற்றி. ஓம் சமய கணபதி போற்றி. ஓம் சாத்திர கணபதி போற்றி. ஓம் சாந்த சிவ கோத்திர கணபதி போற்றி. ஓம் குருவாம் கணபதி போற்றி. ஓம் கும்பிட்டவர்க்கு அருளும் நேத்திர கணபதி போற்றி. ஓம் நித்திய கணபதி போற்றி. ஓம் நிறை தவம் சீர் பூத்த கணபதி போற்றி. ஓம் எங்கும் கணபதி போற்றி. ஓம் எதிலும் கணபதி போற்றி. ஓம் இகவரத்துள் தங்கும் கணபதி போற்றி. ஓம் தத்துவ கணபதி போற்றி. ஓம் சதுர்மறையோர் துங்க கணபதி போற்றி. ஓம் தோத்திர கணபதி போற்றி. ஓம் தூய குணம் பொங்கும் கணபதி போற்றி. ஓம் தேவன் கணபதி போற்றி. ஓம் தரிசித்தவர்க்கு அருளும் கணபதி போற்றி. ஓம் மகத்துவ கணபதி போற்றி. ஓம் அன்னும் அன்பர் புகழும் கணபதி போற்றி. ஓம் கார் போற்றும் கணபதி போற்றி. ஓம் பொய்யகந்தார் புகழும் கணபதி போற்றி. ஓம் அருளே கணபதி போற்றி. ஓம் ஐங்கர கணபதி போற்றி. ஓம் அன்புயமை பொருளே கணபதி போற்றி. ஓம் சின்மய கணபதி போற்றி. ஓம் சித்தசையார்க்கு இருளே கணபதி போற்றி. ஓம் எவைக்கும் கணபதி போற்றி. ஓம் எழில்ஞான பொருளே கணபதி போற்றி. ஓம் ஆசை கணபதி போற்றி. ஓம் அன்பர் கணபதி போற்றி. ஓம் அருள்மழையாம் தேசு கணபதி போற்றி. ஓம் இமையோர் கணபதி போற்றி. ஓம் வேதமெனும் ஆசை கணபதி போற்றி. ஓம் ஆரண கணபதி போற்றி. ஓம் ஆச்சரிய கணபதி போற்றி. ஓம் அருள்மழையாம் காரண கணபதி போற்றி. ஓம் கலை முதல் கணபதி போற்றி. ஓம் கருதறிய வாரண கணபதி போற்றி. ஓம் மண்ணும் விண்ணும் பூரண கணபதி போற்றி. ஓம் மண்ணும் கணபதி போற்றி. ஓம் மாசற்ற பொண்ணு கணபதி போற்றி. ஓம் மறை தெரிந்தோர் பண்ணும் கணபதி போற்றி. ஓம் பாசமற்றால் மின்னும் கணபதி போற்றி. ஓம் விகித கணபதி போற்றி. ஓம் விஜயமிகு பொண்ணு கணபதி போற்றி. ஓம் நற்கல் கணபதி போற்றி. ஓம் நம்பி கணபதி போற்றி. ஓம் நற்கலைஞருக்கு துங்க கணபதி போற்றி. ஓம் சாட்சி கணபதி போற்றி. ஓம் சதுர்நெறியோர் கணபதி போற்றி. ஓம் தனிநிகர் கணபதி போற்றி. ஓம் போற்றும் கணபதி போற்றி. ஓம் பெயற்றும் சைவ கணபதி போற்றி. ஓம் யோகா கணபதி போற்றி. ஓம் பூசை கணபதி போற்றி. ஓம் உணர்மறையுள் ஆசை கணபதி போற்றி. ஓம் சாதக கணபதி போற்றி. ஓம் தமனியம் போல் ஏகா கணபதி போற்றி. ஓம் எழிலார் கணபதி போற்றி. ஓம் இறைஞ்சினருக்கு அருளும் போதக கணபதி போற்றி. ஓம் நன்மை கணபதி போற்றி. ஓம் நாட்ட கணபதி போற்றி. ஓம் நம்பினார்க்கு திண்மை கணபதி போற்றி. ஓம் தாங்கும் கணபதி போற்றி. ஓம் திகட்டா கணபதி போற்றி. ஓம் தன்மை கணபதி போற்றி.
ஓம் மாணிக்க கணபதி போற்றி. ஓம் வளர்ஞான குண்டலினி கணபதி போற்றி. ஓம் குவலயத்தில் கொண்டா கணபதி போற்றி. ஓம் ஆக்கும் கணபதி போற்றி. ஓம் ஆடும் கணபதி போற்றி. ஓம் அழியாவரம் தேக்கும் கணபதி போற்றி. ஓம் சேவை கணபதி போற்றி. ஓம் திருவருட்கண் நோக்கும் கணபதி போற்றி. ஓம் நோன்பில் கணபதி போற்றி. ஓம் நோய் வறுமை பிணி தீர்க்கும் கணபதி போற்றி. ஓம் ஏகா கணபதி போற்றி. ஓம் இளையாம் கணபதி போற்றி. ஓம் இமய கணபதி போற்றி. ஓம் மலரும் கணபதி போற்றி. ஓம் அணக்கும் கணபதி போற்றி. ஓம் உம்பர் கணபதி போற்றி. ஓம் உம்பர்க்கு உம்பராம் கணபதி போற்றி. ஓம் உலகவர் கணபதி போற்றி. ஓம் உலகவர் குறை தீர்க்கும் கணபதி போற்றி. ஓம் கற்பக விநாயக கடவுளே
போற்றி போற்றி போற்றி.
கைத்தலம்
நிறைகனி அப்பமுழவல் போரி
கப்பிய கரிமுகன்
அடிவேணி அதிடம் அடியவர் புத்தியில் உரைபவர் கற்பக என வினை கடிதேக மத்தமும் மயிரமும் வைத்திட மரன் மரன் மற்றொரு மயிலை மூட மதயானை மத்தள வயிரினை உத்தமி புதல்வினை மட்டவை பணி தொடு பணிவேனே. உத்தமி வரினை முப்பருகிரிதனை முற்பட எரிதையில் முதல்வோனே முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சித பொறி செய்த அதிதீரா அத்துய அதுகர சுப்பிரமணிப்படும் அத்துய வணங்கனி அத்துர மகளுடன் அச்சிறு முருகனை
மனமருள்
பெருமாளே.
மத்தளவயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலரோடு பணிவேனே.